சின்னத்திரையை பொறுத்தவரை ஒவ்வொரு குடும்பங்களும் பார்த்து ரசிக்கும்படியாக மக்களிடத்துல தினமும் வெற்றி நடை போட்டு வருவது சீரியல் தான். அந்த வகையில எந்த சீரியலுக்கு மக்கள் பேராதரவு கொடுத்து வருகிறார்கள் என்பது ஒவ்வொரு வாரமும் கருத்து கணக்கின்படி பார்த்து வருகிறோம். அப்படி இந்த வாரம் எந்த சீரியல்கள் முதல் ஆறு இடத்தை பிடிச்சிருக்கு என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இதுல கடந்த வாரம் எட்டாவது இடத்தில் இருந்த malli serial இந்த வாரம் ஏழு புள்ளி இருபத்தி ஒரு புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. vaanathai pola serial டிஆர்பி ரேட்டிங்கில் எல்லா சீரியலும் முன்னுக்கும் பின்னுக்கும் தான் போய்கொண்டிருக்கும். ஆனால் தொடர்ந்து பல மாதங்களாக ஐந்தாவது இடத்தை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கிறது இந்த vaanathai pola serial. இதனைத் தொடர்ந்து முதல் நான்கு இடத்தில் இருந்த டிஆர்பி ரேட்டிங்கில் யாரும் எதிர்பார்க்காதபடி அதிரடியாக சில மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த ஒரு சீரியல் தான் டாப் ஃபைவ்க்குள் மாத்தி மாத்தி வந்து கொண்டிருந்தது. அதில் தற்பொழுது நான்காவது இடத்தை siragadikka aasai serial பெற்றுள்ளது. அடுத்ததாக பல மாதங்களாக இரண்டாவது இடத்தில் இருந்த kayal serial தற்பொழுது மூன்றாவது இடத்திற்கு சென்று பின்னடைவை சந்தித்துள்ளது. இதனால் இரண்டாவது இடத்தை புத்தம் புது சீரியலாக ஒளிபரப்பாகி வரும் marumagal serial பிடித்துள்ளது. அடுத்ததாக நம்ம singapennae serial தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.